சிலுவை அன்பை உணராயோ, இயேசுவின் பாடுகள் அறியாயோ. சிலுவை அன்பை உணராயோ, இயேசுவின் பாடுகள் அறியாயோ. நல்மீட்பர் உன் பாவம் நீக்கி சுத்திகரிக்க மரித்தார், நீ ஓடி வாராயோ. நல்மீட்பர் உன் பாவம் நீக்கி சுத்திகரிக்க மரித்தார், நீ ஓடி வாராயோ. ஓடி வா உன் நேசரண்டையே, பாவம் தீர்க்கும் மூச்சின் அண்டையே, போக்குவார் உன் பாவக்கரையை, அளிப்பார் சமாதானத்தையே. நீ சீர்கெட்டு போனதினாலே பாவரோகங்கள் சாபங்களும் சூழ்ந்ததே. நீ சீர்கெட்டு போனதினாலே பாவரோகங்கள் சாபங்களும் சூழ்ந்ததே. யாவும் தன்மேல் சுமந்தே உன்னை ஆசீர்வதிக்க மரித்தார், நீ ஓடி வாராயோ. யாவும் தன்மேல் சுமந்தே உன்னை ஆசீர்வதிக்க மரித்தார், நீ ஓடி வாராயோ. ஓடி வா உன் நேசரண்டையே, பாவம் தீர்க்கும் மூச்சின் அண்டையே, போக்குவார் உன் பாவக்கரையை, அளிப்பார் சமாதானத்தையே. இரத்த காயங்கள் குத்துகளும் நிறைந்து முள்முடியும் சிரசினில் அறைந்து, இரத்த காயங்கள் குத்துகளும் நிறைந்து முள்முடியும் சிரசினில் அறைந்து, கை கால்கள் கோராணிகளால் அடிக்கப்பட்டு மரித்தார், நீ ஓடி வாராயோ. கை கால்கள் கோராணிகளால் அடிக்கப்பட்டு மரித்தார், நீ ஓடி வாராயோ. ஓடி வா உன் நேசரண்டையே, பாவம் தீர்க்கும் மூச்சின் அண்டையே, போக்குவார் உன் பாவக்கரையே, அளிப்பார் சமாதானத்தையே, அளிப்பார் சமாதானத்தையே.
elimtv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் சிந்தனைக்கான திருமறை வாக்கியம் மத்தேயு ஐந்து ஐந்து. சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். நம்முடைய மொழியில் சாந்தம் என்பது ஒத்துப்போதல் என்று எப்போதும் நாம் நினைக்கின்றோம். ஆங்கில மொழியில் மீக் என்கின்ற ஆங்கில வார்த்தைக்கு சரியான தமிழ் மொழிபெயர்ப்பு இல்லை. சாந்தம் என்பதற்கான கிரேக்க சொல் ப்ரௌஸ், பிஆர்ஏயுஎஸ். இந்த ப்ரௌஸ் என்கின்ற கிரேக்க வார்த்தைக்கு இரண்டு பொருள்கள் இருக்கின்றன. அந்த பொருள்களின் அடிப்படையில் இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கின்றோம். முதலாவது பொருள் அளவான கோபம். சாந்தம் என்றால் அளவான கோபம். அரிஸ்டாட்டில் என்னும் தத்துவ மேதை சாந்தம் என்பது சரியான நேரத்தில் கோபம் கொண்டு தவறான நேரத்தில் கோபத்தை கைவிடுதல் என்று சொல்கின்றார். படிக்கும்போது நம்முடைய குழந்தைகளை கவனிக்காமல் இருந்துவிட்டு மதிப்பெண்கள் பெற்ற பிறகு கோபப்படுதல் அது சரியான கோபம் அல்ல. படிக்கும்போதே நம்முடைய பிள்ளை சரியாக படிக்கிறதா என்று கவனித்து அதை திருத்துதல், கோபப்படுதல், அது சரியான கோபம். சரியான இடத்தில் கோபப்படுகிற பொழுது நம்முடைய பிள்ளைகள் சரியான பாதையில் அவர்கள் வளர்க்கப்படுகிறார்கள். மோசே கடவுளுடைய சமூகத்தில் நாற்பது நாட்கள் அவர் இருந்து இரண்டு கற்பலகைகளில் கட்டளைகளை வாங்கி வருகிறார். ஆனால் கீழே வருகிற பொழுது மக்கள் கடவுளுக்கு விரோதமாக நடனங்களையும் இதர வழிபாடுகளையும் செய்வதை கண்ட அவர் திடீரென்று கோபப்பட்டு கடவுள் கொடுத்த கற்பனைகளையெல்லாம் வீசி எறிந்து விடுகிறார். கற்பலகைகளெல்லாம் உடைந்து போகிறது. எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் பத்தாம் பதினொன்றாம் வசனங்களில் தண்ணீர் கொடுக்கும்படி கடவுள் பாறையிடத்தில் பேசும்படி சொல்கின்றார். ஆனால் கோபப்பட்ட கடவுளுடைய மனிதர்கள் பேசுவதற்கு பதில் அந்த பாறையின் மீது கோலால் அடிக்கின்றார்கள். தண்ணீர் வருகிறது. இந்த கோபத்தினால் ஏற்பட்ட விளைவு, அவர்கள் கானான் நாட்டிற்குள் செல்ல முடியாதபடி அவர்கள் பெரும் பாக்கியத்தை இழந்து போனார்கள். சாந்தம் என்கின்ற கிரேக்க வார்த்தையான ப்ரௌஸ் என்பதனுடைய மற்றொரு பொருள் அமைதியான துணிவு. இயேசு கிறிஸ்து எப்போதும் அமைதியோடு இருப்பார் என்பது நம்முடைய பொதுவான எண்ணம். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து சாட்டையினால் தீமை செய்தவர்களை ஆலயத்தில் துரத்தினார் என்று நாம் படிக்கிறோம். இயேசு கோபப்பட்டார். பல வேளை தன்னுடைய கோபத்தை பேசாமல் மௌனமாக இருந்து காட்டினார். ஒரு வார்த்தையும் அவர் பேசவில்லை. சில வேளை எதிர்கேள்வி கேட்டார். ஆனால் வன்முறையாளர்களோடு அவர் ஒருபோதும் சேரவில்லை. சிறு பிள்ளைகள் அவர் மடியில் வந்து மிகவும் சாந்தத்தோடு விளையாடினார்கள். ஆனால் அநீதியான சமய நம்பிக்கைகள், அநீதியான சமுதாய பழக்க வழக்கங்கள் இவைகளையெல்லாம் மிகவும் துணிவோடு அவர் எதிர்த்தார். நம்முடைய வாழ்வில் பணிவுடைமை அல்லது சாந்தத்தோடு நடந்து கொள்கின்ற தன்மை எந்த அளவில் இருக்கிறது என்பதை இந்த நோன்பு நாட்களில் நாம் சீர்தூக்கி பார்க்க அழைக்கப்படுகிறோம். அளவான கோபம் சரியான இடத்தில் சரியான வேளை நாம் செய்கிறோமா அல்லது தவறான இடத்தில் கோபப்படுகிறோமா என்பதை ஆய்ந்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அமைதியான துணிவு நமக்கு இருக்கிறதா என்பதை இந்த நாட்களில் நாம் யோசித்து பார்ப்போம். அலெக்சாண்டர் என்னும் மாபெரும் மன்னன் ஒரு முறை தன்னை தாக்குவதற்காக சிறுத்தை ஒன்று வருகிறது என்று தவறாக எண்ணி தன்னுடைய நண்பன் தண்ணீர் எடுக்கச் சென்றதை அறியாமல் அவர் அவரை சுட்டு கொன்று விட்டார். ஆலோசிக்காமல் செய்கின்ற சில செயல்கள் பல்வேறு நிலைகளில் தீமையை விளைவிக்கின்றன. நாம் பட்டென்று படுகின்ற கோபம் பலரை பாதிப்புக்கு உள்ளாக்குகின்றன. கோபம் என்பது இயலாமையின் அடையாளம், நம்முடைய பலவீனத்தின் அடையாளம். இது மனிதனின் குணம். சாந்தம் என்பது கடவுளின் குணம். கோபம் உறவுகளை கெடுக்கிறது, உடலையும் கெடுக்கிறது. நம்முடைய வாழ்வில் கோபத்தை தணித்து சாந்தத்தை பெருக்க இந்த நாட்களில் நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
தியாகத்தின் திருப்பீடமே, கல்வாரி மாமலையே, திருரத்தம் காயங்களில் வழிந்தோடுதே. தியாகத்தின் திருப்பீடமே, கல்வாரி மாமலையே, திருரத்தம் காயங்களில் வழிந்தோடுதே. எண்ணிப்பார், எண்ணிப்பார், ஏன் இந்த கல்வாரி எண்ணிப்பார், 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 ஏன் இந்த கல்வாரி எண்ணிப்பார்.
மன்னிப்பை மறந்த மனுக்குலம் மனம் திருந்தி இறை உறவில் இணைந்திட. மன்னிப்பை மறந்த மனுக்குலம் மனம் திருந்தி இறை உறவில் இணைந்திட. பகைதனை சிலுவையில் கொன்று பாடுகள் பலப்பட்டு மரித்தார். பகைதனை சிலுவையில் கொன்று பாடுகள் பலப்பட்டு மரித்தார். எண்ணிப்பார், எண்ணிப்பார், ஏன் இந்த கல்வாரி எண்ணிப்பார், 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 ஏன் இந்த கல்வாரி எண்ணிப்பார். கைவிட்டார் என்று நீ கலங்கிடாதே, தாகம் தீர்த்தவர் தாகம் என்றார். கைவிட்டார் என்று நீ கலங்கிடாதே, தாகம் தீர்த்தவர் தாகம் என்றார். ஜீவ தண்ணீரான இயேசு நம் தாகம் தீர்க்கவே மரித்தார். ஜீவ தண்ணீரான இயேசு நம் தாகம் தீர்க்கவே மரித்தார். எண்ணிப்பார், எண்ணிப்பார், ஏன் இந்த கல்வாரி எண்ணிப்பார், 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 ஏன் இந்த கல்வாரி எண்ணிப்பார். தருணங்கள் தரப்படும் உணர்ந்திடு, தாமதமின்றி நீ திரும்பிடு. தருணங்கள் தரப்படும் உணர்ந்திட, தாமதமின்றி நீ திரும்பிடு. காலங்கள் இல்லை என்றுணர்ந்து சிலுவையின் அண்டை நீ வருவாய். காலங்கள் இல்லை என்றுணர்ந்து சிலுவையின் அண்டை நீ வருவாய். தியாகத்தின் திருப்பீடமே கல்வாரி மாமலையே, திருரத்தம் காயங்களில் வழிந்தோடுதே. தியாகத்தின் திருப்பீடமே கல்வாரி மாமலையே, திருரத்தம் காயங்களில் வழிந்தோடுதே. எண்ணிப்பார், எண்ணிப்பார், ஏன் இந்த கல்வாரி எண்ணிப்பார், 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 ஏன் இந்த கல்வாரி எண்ணிப்பார்.
Days are filled with sorrow and care. Hearts are lonely and drear. Burdens are lifted at Calvary. Jesus is very near. Burdens are lifted at Calvary. Calvary, Calvary. Burdens are lifted at Calvary. Jesus is very near. Cast your care on Jesus today. Leave your worry and fear. Burdens are lifted at Calvary. Jesus is very near. Burdens are lifted at Calvary. Calvary, Calvary.
Burdens are lifted at Calvary. Jesus is very near. Troubled soul, the Savior can see every heartache and tear. Burdens are lifted at Calvary. Jesus is very near. Burdens are lifted at Calvary. Calvary, Calvary. Burdens are lifted at Calvary. Jesus is very near.
ஜெபிப்போம். சாந்தத்தோடு நடந்து கொள்ளும்படி எங்களை அழைக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, அளவான கோபத்தை சரியான இடத்தில் சரியான நேரத்தில் நாங்கள் கொள்ளுவதற்கு எங்களுக்கு ஞானத்தை தாரும். சமூக தீமைகள், அநீதிகள் நடைபெறுகின்ற பொழுது அமைதியான முறையில் துணிவோடு அவற்றை எதிர்ப்பதற்கு உம்முடைய ஆற்றலை தாரும். கோபத்தை தணித்து சாந்தத்தை பெருக்க தூய ஆவியர் எம்முள்ளே கிரியை செய்ய வேண்டுமென்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் வேண்டுகிறோம் சுவாமி. ஆமேன்.